திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திரு அருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருள் செய்த திருவருட்பாவில் ஆறாம் திருமுறை 25வது திருத்தலைப்பு அனுபோக நிலையம் 6வது மந்திரம் தொடங்கி 10வது மந்திரம் வரை. திருச்சிற்றம்பலம். துன்பெலாம் தவிர்க்கும் திருச்சிற்றம்பலத்தே சோதியுட்சோதியே அழியா இன்பெலாம் அளிக்கும் இறைவனே என்ன ஈன்றனல் தந்தையே தாயே அன்பெலாமாகி நிறைந்தோர் நிறைவே அண்ணலே இனி பிரிவாற்றேன் பொன்பதம் தருதற்கிது தகு தருணம் புணர்ந்தருள் புணர்ந்தருள் எனையே ஏதும் ஒன்றறியா பேதையாம் பருவத்தென்னை ஆட்கொண்டெனை உவந்தே ஓதுமின் மொழியால் பாடவே பணிந்த ஒருவனே என்னுயிர் துணைவா வேதமும் பயனுமாகி பொதுவில் விளங்கிய விமலனே ஞான போதகம் தருதற்கிது தகு தருணம் புணர்ந்தருள் புணர்ந்தருள் எனையே எண்ணிய எனதுள் எண்ணமே எண்ணந்திசைத்த பேரின்பமேயாந்தான் பண்ணிய தவமே தவத்துறும் வலனே பலத்தினால் கிடைத்த என் பதியே தண்ணிய மதியே மதிமுடி அரசே தனித்த சிற்சபை நடத்தமுதே புண்ணியம் அளித்தற்கிது தகு தருணம் புணர்ந்தருள் புணர்ந்தருள் எனையே மலப்பகிதவிற்கும் தனி பொது மருந்தே மந்திரமே ஒளிர்மணியே நிலைப்பட என என்றாண்டருள் அளித்த நேயனே தாயனை அவனே பலப்படு பொன்னம் பலத்திலே நடஞ்சை பரமனே பரமசிற்றுகந்தான் புலப்பட தருதற்கிது தகுதருணம் புணர்ந்தருள் புணர்ந்தருள் எனையே களிப்புறுமடியேன் கையிலே கிடைத்த கற்பக தீஞ்சுவை கனியே வெளிப்புற தோங்கும் விளக்கமே அகத்தே விளங்குமோர் விளக்கமே எனக்கே ஒளிப்பீலாதன்றே அளித்த சிற்பொதுவில் ஒருவனை இனி பரிவாற்றேன் புளிப்பற இனித்ததற்கிது தருணம் புணர்ந்தருள் புணர்ந்தருள் எனையே புளிப்பற இனித்தற்கிது தகு தருணம் புணர்ந்தருள் புணர்ந்தருள் எனையே. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.